Hello friends, welcome back to our channel. எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இங்கே பாருங்களேன், நிலா இன்னும் இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 6 o'clock. ஆனால் மூணு இன்னும் இருக்குது. ஒருவேளை நைட்டோ போய் தூங்கிடலாமா? சும்மா சொன்னேன். 6 o'clock ஆயிடுச்சு. எல்லோரும் கோலம் போட்டுட்டாங்க. நானும் இன்னும் போடவில்லை, இனிமேல் தான் போடணும். சரி, அடுத்து நம்ம எங்கே போவோம்? எந்திரிச்சோன்னே கிச்சனுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? நேற்று நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் காலையில் எழுந்திரிச்சு எல்லாத்தையும் ஊற போட்டேன். அதனால் பாத்திரம் கூட கழுவி வச்சுட்டேன். ஆனாலும் ஒரு பாத்திரம் பார்த்திங்களா இருக்குது பார்த்திங்களா, இதுதான் அக்ஷய பாத்திரம். இல்லை சாரி, அக்ஷய சிங்க்கு. 5 மணிக்கு எந்திரிச்சு பருப்பு அப்புறம் அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டேன். அதனால தான் அது கசகசன்னு இருக்குது. கீரையும் அப்போயே வந்து வாஷ் பண்ண வந்து ஊற வச்சுட்டேன். சரி, இப்போ ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி என்ன மெனுன்னு பார்த்திங்கன்னா, புடலங்காயும் வச்சு ஒரு பருப்பு குழம்பும், அதுக்கப்புறம் வந்து கீரை பொரியல், கேரட்டும் முட்டைக்கோசும் போட்டு ஒரு பொரியல். ஏன்னா நேற்று கீரை கொடுத்துட்டோம், அச்சு வந்து அப்புறம் டென்ஷன் ஆயிடுவான், அப்புறம் சாப்பிடாம வந்துடுவான். அதனால் அவனுக்கு வந்து கேரட்டும் கேபேஜும் போட்டு ஒரு பொரியல். நம்ம எல்லாத்துக்கும் வந்து 2 பொரியலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். புடலங்காய் வச்சுட்டு தோல்லாம் சீவிக்கலாம். நம்ம என்ன தான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வேலை செஞ்சாலுமே ஆனால் வேலையே முடியாதுங்க. நம்ம வந்து ஸ்பைடர்மேன் மாதிரி வேக வேகமாக வேலை செஞ்சாலும் கூட அந்த வேலையெல்லாம் முடியாது. அந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசிக்காக தண்ணி வச்சுருக்கிறேன். அது கொதி வந்தோன்னா அரிசி எடுத்து அதில் போட்டுடலாம். புடலங்காய் கட் பண்ணி முடிச்சோன்னே நம்ம வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி வந்து சாம்பார் தூள் போடாமல் குழம்பு தூள் போட்டு பண்ணி பார்க்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறேன். ஸோ அதை தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன். இப்போ அரிசி ஒலை வந்து கொதிச்சிருச்சு, நம்ம அரிசியை போட்டுடலாம். பருப்பை வந்து ஊற வச்சுருக்கேன், அது விசில் வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பருப்பை வந்து வேக வச்சா தானே புடலங்காய்க்குள்ளே போட முடியும். இது வந்து கூட்டும் இல்லை சாம்பாரும் இல்லை, ஒரு புது விதமான டிஷ்ஷு. இதுக்கு வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு 2-3 வெள்ளை பூண்டு போதும், அவ்வளோதான். பருப்பு அப்புறம் புடலங்காய். அப்புறம் எப்பயும் போல் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், கறிவேப்பிலை அந்த மாதிரி போட்டு தாளித்து விட்டுற வேண்டியதான், அவ்வளோதான். புடலங்காயும் கட் பண்ணுற கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து வேக வச்சு சாப்பிட்டுக்கலாம். நைட்டே ஊற வச்சாச்சு. இதை வந்து விசில் மட்டும் வச்சுட்டு எடுத்துகிட்டு அது கூட கொஞ்சமாக தயிர் போட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு சாப்பிட்டா பிரேக்ஃபாஸ்ட் ஃபினிஷ். அது வந்து ஒரு ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சுருவோம். இப்போ வந்து கோலம் போட்டுவிட்டு நம்ம வந்துடலாம். நம்ம இன்னும் கோலம் போடலை, ஏன்னா பருப்பெல்லாம் வந்து வேக வச்சு விசில் வச்சிட்டோம்னா வந்தோன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். கோலம் போட்டு வந்தாச்சு பாருங்கள், விசிலும் வந்துருச்சு. நம்ம என்ன தான் சிம்மில் வச்சாலுமே அது வந்து விசில் பொங்கி வந்துடுது, அதுவே அடுப்பு வந்து நாஸ்திப்படுத்திடுது. நான் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு விசிலை சுற்றி துணி வச்சுருவேன். அந்த துணியை காணோம், யாரோ எடுத்துட்டாங்க. யாரும் எடுத்துருக்க மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் எடுத்துருப்பார், எங்கேயாச்சும் போட்டு வச்சுருப்பாரு. இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ வந்து பருப்பு வெந்துருச்சு இல்லையா, இப்போ வந்து புடலங்காய் போட்டு நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, பெரிய வெங்காயம் இது போட்டு நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் எப்பயும் போல். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். பாருங்கள், அந்த நிலக்கடலாம் வச்சோம் பார்த்திங்களா, அதுவும் விசில் வந்துருச்சு.
இப்போ பாருங்கள், புடலங்காய் போட்டாச்சு. அதையும் 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு அதையும் வணக்கிக்கலாம். தக்காளி வந்து அங்கங்கே முழுசு முழுசாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப வணங்கிடுச்சுன்னா எனக்கு பிடிக்காது. இப்போ வந்து நம்ம கீரையை வந்து நேற்று வந்து க்ளீன் பண்ணி வைக்கல, அதனால் இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அச்சுக்கு வந்து கீரை கொடுக்க மாட்டோம். க்ளீன் மட்டும் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம செஞ்சு ஆரம்பிச்சிடலாம். இந்த கீரையில் பார்த்திங்கன்னா கீரை கம்மி. இப்போ தண்டு இருக்குன்னா மேலே மட்டும்தான் இலை இருக்குது, அது கீழே வெறும் தண்டு தான் இருக்குது. பாதி தண்டு தான், கீரை கொஞ்சமாக தான் இருக்குது. அதான் தலையில் மட்டும் தான் கீரை இருக்குது, உடம்புலாம் வெறும் தண்டு தான் இருக்குது, கொஞ்சம் கூட கீரையே இல்லை. இப்போ வந்து அரிசி வெந்துருச்சு, அதை வந்து நம்ம வடிச்சுக்கலாம். ஒரு வழியாக சாப்பாட்டை வந்து இறக்கியாச்சு. அடுத்து குழம்பும் பொரியல் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளை morning routine முடிஞ்சது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய குட்டீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்துட்டே இருக்கணும். அதனால் ரெஸ்ட்டே கிடையாது. இப்போ வந்து என்ன தேடுறேன்னா கேரட் வந்து தோலை வந்து நம்ம சீவிட்டு உள்ளே எடுத்து வச்சோம்னா அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். தோல் சீவாமல் உள்ளே வச்சிங்கன்னா அது கருப்பு கருப்பாயிரும். ஏன்னா இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேரட் மேலே இருக்க தோலை மட்டும் சீவிட்டு ஒரு ஏதாச்சும் பாத்திரம் இல்லைன்னா வந்து ஜவுக்காயுதுன்னு சொல்லுவாங்களே, பிளாஸ்டிக் கவர், அதில் போட்டு உள்ள வச்சிட்டிங்கன்னா அது வந்து கருப்பாகாது. கேரட் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆனால் தோலோடு வைக்கும்போது கருப்பாயிரும், அப்புறம் வந்து நவுத்து போன மாதிரி ஆகிப்போயிரும். இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அதை கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியலுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், புடலங்காய் வந்து ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ வந்து குழம்புத்தூள் போட்டு அதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் குழம்புத்தூள் போட்டு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் தேங்காய் விலை ஜாஸ்திங்க, அதெல்லாம் வந்து தேங்காய்லாம் போடலை. தேங்காய் இல்லாத குழம்புன்னு பார்த்து செய்கிறேன். நான் அது இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தேன், நல்லா இருக்கான்னு எனக்கு தெரியல, செஞ்சு பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்குள்ளே மில்க் பால் வந்து வந்துருச்சு, அதையும் காய்ச்சி எடுத்து வச்சுட்டா அச்சு எந்திரிச்சுன்னா கொடுத்துக்கலாம். நமக்கு பாருங்களேன், எத்தனை அடுப்பு கொடுத்தாலும் நம்மளுக்கு வந்து பத்தாது. 4 அடுப்புலேயுமே 4 சட்டி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. நம்மளுக்கு 8 அடுப்பு கொடுத்தா கூட பத்தாது. இப்போ வந்து பருப்பு அது கூட கொட்டிடலாம். இப்போ வந்து அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுது. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். புடலங்காய் மட்டும் வெந்தால் போதும். அதுக்கப்புறம் குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து என்ன, கேரட் கட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் முட்டைக்கோஸ் கட் பண்ணிவிட்டு பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். உப்பெல்லாம் பார்த்து கலக்கிட்டு அதை மூடி வச்சிடலாம். கேரட் வந்து பாதிலே கட் பண்ணி நிற்கிது, அதை முழுசாக கட் பண்ணிக்கலாம். அச்சு வந்து கேரட்டு கேபேஜ் எல்லாமே சாப்பிட்டுக்குவான், பாகக்காய் கூட சாப்பிட்டுக்குவான். இந்த கோவக்காய் அந்த மாதிரி பீன்ஸ் வந்து முட்டை போட்டு கொடுத்தா சாப்பிட்டுக்குவான். மற்றதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான். மிஸ்ஸு மிரட்டினா சாப்பிட்டுக்கிறான். இப்போ வந்து கேரட் வந்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். முட்டைக்கோஸ்க்கு வந்து தனியாக ஒரு பிளேட் வச்சுக்கலாம்.
பாருங்கள், எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இந்த பொரியலை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு எப்பயும் போல தான் வெங்காயம்லாம் போட மாட்டேன். வெங்காயம் போட்டால் அவன் சாப்பிட மாட்டான். அதனால் எதுக்கு தேவையில்லாமல் கட் பண்ணிவிட்டு தூக்கி தான் வீசுவான். தூக்கி கூட வீச மாட்டான். சாப்பிடாம கொண்டு வந்துட்டு ஏன் வெங்காயம் போட்டிங்கன்னு என்னை கேட்பான். அதனால் வந்து வெங்காயம் போடாமல் வெறும் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை மட்டும் போட்டு அப்படியே வெஜிடபிள்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துடலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் மட்டும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, அவ்வளோதான். இந்த பொரியல் ரெடி ஆயிரும். அடுத்து என்ன, எப்பயும் போல் க்ளீனிங் தான். அந்த க்ளீனிங் எப்பயும் இருந்தாலும் முடியாது, மத்தியானத்துக்கு மேலே ஆயிரும். சரி, இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். சூப்பர், குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து மாற்றிடலாம். அதுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சிடலாம். அடுத்து தேங்காய் வேறு சுரண்டணும், கீரைக்கும் கேரட் பீன்ஸுக்கும், சாரி கேரட் முட்டைக்கோஸுக்கும். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை எடுத்து வாஷ் பண்ணிடலாம். இதில் நிறைய மண் இருக்குது. கீரை கம்மியாக, ஆனால் நிறைய மண். கீரை கிடச்சதுன்னா வாரத்தில் ஒரு 2 டைம் வந்து வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அது ரொம்ப ஹெல்த்தி. ஆனால் நிறைய மண் இருக்கும், க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அது வந்து ஹெல்த்தி தானே. அதனால் வந்து எப்போ கிடைச்சாலும் வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு கட்டாவது வாரத்தில் ஒரு 2 டைமாவது சாப்பிடுங்க. இது வந்து ப்ளட்டுக்கு வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ப்ளட் வந்து அதிகமாக ஊறுன்னு சொன்னாங்க. நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ சொன்னாங்க, இந்த கீரை வந்து எடுத்துக்க சொன்னாங்க. ப்ளட் வந்து கம்மியாகாமல் இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் இது வந்து நிறைய எடுத்துக்கோங்க. ஆனால் என்னென்னா இது வந்து வாஷ் பண்ணுறப்போ நிறைய மண் வருது. அதுதான் கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. கீரையை கட் பண்ணி வச்சிட்டோம்னா, இதை தாளித்து வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்கு முடிஞ்சிடும். அப்புறம் என்ன க்ளீனிங் தானே, அது அப்புறமேல் கூட நம்ம பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அச்சு வந்து கிளப்பி விடணும் நம்ம. குழம்பு இன்னும் வேகலை, வெந்துட்டே இருக்குது இன்னும் குழம்பு. பாருங்க, அந்த அடுப்பில் தூக்கி இதையை மாற்றி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து கீரையை வச்சுக்கலாம். கீரைக்கு எப்பயும் போல தான் வெங்காயம், வரமிளகா, கடலைப்பருப்பு, கடுகு, அப்புறம் கீரையை போட்டு கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதான். உப்பு கொஞ்சம் மேலே தூக்கிக்கலாம். கீரை பொரியல் ரெடி ஆயிரும். கேரட் பொரியல் கொஞ்சம் ரெடியானால் போதும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இதை வந்து ஷிஃப்ட் பண்ணிடலாம் வேறு ஒரு இடத்துக்கு. நான் வந்து அடிக்கடி யோசிப்பேன், நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தது வந்து இந்த சட்டி முட்டை கழுவுதானான்னு இப்போ தான் யோசிக்கிறேங்க நான். அதுவும் கரெக்டாக நான் குக் பண்ணும்போதெல்லாம் எனக்கு அந்த ஞாபகம் வரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சைன்லாம் போட்டு போட்டு பார்ப்போம், இந்த சைன் நல்லாயிருக்கா, அந்த சைன் நல்லாயிருக்கான்னு. ஹவுஸ் ஒய்ஃபான இப்போ எல்லாத்துக்கும் தெரியும் அந்த சைன் இப்போ எதுக்கு ஒர்க் ஆகுதுன்னு, சாரி எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு. ஒர்க் ஆகுதுன்னா அது வேல்யூ இருந்தால் தான் ஒர்க்கு. சரி, பேரண்ட்ஸ் சைன் இல்லைன்னா ஸ்கூல்லேயும் திட்ட தான் செய்கிறாங்க, அதற்காவது வேல்யூ இருக்குதே. சொல்லப்போனால் டைரிக்கு தான் நம்ம வந்து சைன் போட்டு போட்டு பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. கேரட் பீன்ஸுக்கு நம்ம வந்து தேங்காய் போட்டாச்சு, கீரைக்கு தேங்காய் போட்டு எல்லாமே ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ அச்சுக்கு வந்து ஃபுட்டு மட்டும் பேக் பண்ணிட்டா முடிஞ்சுது வேலை. இல்லை இன்னொரு வேலை இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அவனுக்கு வந்து இன்றைக்கி பணியாரம் வேணும்னு சொன்னால், அதனால் நேற்றே மாவு அரைச்சி வச்சுட்டேன். பணியாரம் போட்டு கொடுத்தா வேலை முடிஞ்சது. அப்புறம் வந்து அச்சுவை ரெடி பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டலாம்.
சாப்பாடு பேக் பண்ணியாச்சு. அடுத்து பொரியலும் பேக் பண்ணிடலாம். அதுலேயே மேலேயே வச்சு பேக் பண்ணிடலாம். கேரட்டு கேபேஜுங்கனால அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. கொஞ்சம் நிறைய வச்சிடலாம். சாப்பாடு கம்மி பண்ணிவிட்டு பொரியல் வந்து நிறையா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து ஆப்பிள் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் 2 கேஷ்யூ வச்சு கொடுத்துட்டோம்னா இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ஓவர். இப்போ வந்து ஆப்பிள்லாம் கட் பண்ணி கொடுத்தோம்னா மதியானம் பார்த்திங்கன்னா கருத்து போயிடும். அதனால் வந்து தண்ணியில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் ஆப்பிள் கட் பண்ணி அதில் போட்டு கொடுத்தோம்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதையும் வேணால் ட்ரையல் பண்ணி பாருங்கள் நீங்கள் இந்த டிப்ஸை. அவ்வளோதான். அச்சோட லஞ்ச் வந்து பேக் பண்ணி அப்படியே வச்சுட்டோம்னா அவங்க போகும்போது கரெக்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு அந்த வேலையும் மிச்சமாயிரும். எல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்கணும். டவல், பேகு, அப்புறம் வாட்டர் பாட்டில் எல்லாமே ரெடி. இப்போ வந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். இது வந்து சோளம், அரிசி, உளுந்து எல்லாம் கலந்து பணியாரம் மாவு. ஹெல்த்தியாக இருக்கணும்ல, அதனால் நான் வந்து டெய்லியும் மாவு அரைச்சிருவேன். அதை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண மாட்டேன். டெய்லியும் வந்து மாவு அரைச்சிருவேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அளவளவாக போட்டு அரைச்சிருவேன். ஏன்னா தினமும் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தா அது ஹெல்த்தி இல்லை இல்லையா? அதனால் வந்து நான் வந்து தினமும் அளவளவாக ஊற வச்சு அளவளவாக அரைச்சிக்குவேன். மிக்சிலே அரைச்சிக்குவேன். ரொம்ப ஹெவி நிறையா அரைக்கணுன்னா மட்டும்தான் கிரைண்டரில் போட்டு அரைச்சிருவேன். இப்போ அவ்வளோதான். பணியாரம் சுட்டால் நம்மளை வந்து வேலை ஓவர். அவ்வளோதான், நம்மளுக்கு morning routine முடிஞ்சிருச்சு. என் பையன் அதுக்குள்ளே வெளியில் வந்து மயிலை பார்த்துட்டான். அதனால் வா வான்னு என்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறான். அதை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே என்னோடய இன்னொரு குட்டி தங்கம் பாருங்களேன், தனியாக படுத்துருக்குது. பாப்பா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்க. மயிலெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், வீடியோ முடிய போகுது. இப்போ வந்து பாப்பாவுக்கு 5 மந்த் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் பேர் சொல்லி கூப்பிட்டா வந்து திரும்பி பார்த்து சிரிப்பாங்க. ரெச்சு அப்படின்னு கூப்பிட்டா. இன்றைக்கி கொஞ்சம் டயர்டாகவே இருக்காங்க பாப்பா. ஏன்னா 4 மணிக்கு எந்திரிச்சிடறாங்களே பாவம், டயர்டாக இருப்பாங்க. நிறைய வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதனால் பாப்பா தங்க வந்து டயர்டாக இருக்காங்க. அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இன்னொரு வீடியோவோட நாளைக்கு பார்க்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஹாசினி. Tata, bye bye.